அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மன்னார்குடிக்கு கிளம்பி போயிட்டோம். நம்ம மன்னார்குடியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோட இன்னொரு பிரான்ச்சு தான் ஆப்பிள் ஷாப்பிங் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யாரை பாரு ஆப்பிள் ஷாப்பிங் போனோம், ஆப்பிள் ஷாப்பிங் போனோம் அப்படின்றே சொல்லிகிட்டே இருக்காங்க. சரி, அந்த ஆப்பிள் ஷாப்பிங்கில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு ஜாமாவும் வாங்கின மாதிரி இருக்கும், பார்த்தா பார்த்தா மாதிரியும் இருக்கும். ஸ்கூலும் லீவ் விட்டாச்சு, பிள்ளைங்க வீட்லேயே இருக்காங்க, எங்கேயாவது கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் போன உடனே வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வந்து போயிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா பெருங்காயம் எடுக்கிறதுக்கு பதிலாக வீக்கோ டர்மரி பவுட்ரு எடுத்துட்டாங்க. இது வந்து பெருங்காயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெருங்காயம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா வந்து வெளியிலேயே வரமாட்டாங்க. சரி மளிகை ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னு கூப்பிட்டோன்னே எங்கள் அம்மா கிளம்பி வந்துட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்து பார்த்து ஜாமான் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லா மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கினதுக்கப்புறம் அப்படியே வண்டியை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபேன்சி கிஃப்ட்டு, கிஃப்ட் ஐட்டம், அப்புறம் விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எல்லாமே கண்ணை பறிக்குது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான பொருள், அப்புறம் கிட்ஸுக்கு தேவையான பொருள் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கூடவா ஹையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்தோம். பார்த்துட்டு மளிகை ஜாமான் மட்டும்தான் வாங்கினோம். என் பிள்ளைங்களே அது வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்தாளுங்க. நான் அப்புறம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும்தான் வாங்கினோம். நான் பார்த்தீங்கன்னா போன உடனே எல்லா பொம்மையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே அவ்வளோ சூப்பராக ரேட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியாக இருந்துச்சு. ரேட்டு கொஞ்சம் உங்களுக்கு ஹையாக இருந்தாலுமே, அதிக காசில் அவங்க ரேட்டு போட்டு வச்சுருந்தாலுமே அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி விளையாட்டு ஜாமான்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான பொருளாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம், என்னோடய பிள்ளைங்க சும்மாவா இருப்பாளுங்க. அங்கே போனோடனே இந்த தோடு ஏ கண்ணை பறிக்குது, என்னை என்னை வாங்கு வாங்குங்கிற மாதிரியே பார்த்துச்சு, கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் அதை ரெண்டையும் எடுத்து பார்த்தா ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிருந்துச்சு. வாங்கடி அப்புறமா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கே மனசு வரல, அந்த தோடை வாங்கணும்னு தான் ஆசையாக இருந்துச்சு. சரி ஜாமான் பில் எவ்வளோ வரப்போதோ அப்படின்னு சொல்லிட்டு வா அப்புறம் வாங்கலான்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் ஜாமான்லாம் இருக்கிற ஐட்டத்துக்கு பார்க்கலாம், அன்னக்கூடை வாங்கணும்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. அதையும் பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தா டெடி பியர்லாம் வரிசலாக உட்காந்து கீழே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சரி தூக்கி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அக்காட்ட கேட்டுட்டு தூக்கி பார்த்தோம். சரியான வெயிட்டு, ரேட்டும் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான் பார்த்துட்டு நாங்கள் அன்னக்கூடையை வாங்கிட்டு கீழே போயிட்டு ஜாமாக்கு பில்லு போட்டு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.